சுவைத்திடும் கனியே, பூவில் படர்ந்த பனித்துளியே, இருட்டை வீழ்த்தும் பேரொளியே, என் அன்னை தமிழே, கட்டி கரும்பே, உம்மையும் அவையோரையும் வணங்கி நல்ல கருத்துக்களில் இறங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இயங்கி. இனம் காட்டும் நிறம், குணம் சொல்லும் உடை, தைரியம் அறிவிக்கும் உடல், வணங்க தோன்றும் முகம், தோளில் துண்டு, பேச்சில் அன்பு, நடத்தையில் பண்பு, வாழ்க்கையில் எளிமை, அனைத்திலும் பொறுமை, பெரியோரிடத்தில் பணிவு, அரசியலில் துணிவு, உலகம் போற்றும் மகராசர் அவரே எங்கள் காமராசர். முழந்துண்டு சட்டைக்கும் முதலில்லா தொழிலாளி, பழனிமலை ஆண்டிக்கு பக்கத்தில் குடியிருப்போன், பொன்னில்லான் பொருளில்லான், புகழின்றி வசையில்லான், இல்லானும் இல்லான், இல்லையெனும் ஏக்கமில்லான், அரசியலை காதலுக்கு அர்ப்பணிப்போர் மத்தியிலே காதலையே அரசியலில் கரைத்துவிட்ட கங்கை அவர் எங்கள் காமராசர். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்கிறார் வள்ளுவர். இக்குறள் கூறுவது போல ஆண் பிள்ளையை ஈன்ற பொழுதை விட அவன் அரியணையில் அமர்ந்த பொழுது உலகம் புகழ்வதை கேட்கும் பாக்கியம் ஒரு தாய்க்கு கிடைத்தது. காமராசரை ஈன்றெடுத்த சிவகாமி அம்மாதான் இத்தகு பெருமைகளை பெற்ற தூய தாய். இத்தாயின் அருமை புதல்வனாக பிறந்த காமராசர் தமிழகம் உயர தன் குடும்பத்தையே துறந்த பெருந்தகை காமராசர் பாரத மக்களால் பாரத பெருந்தலைவர் என்றும் கர்ம வீரர் என்றும் அன்புடன் போற்றப்படுபவர். இவரை நான் என் தலைவராக போற்றுவதற்கான காரணங்களை இங்கே கூறுகிறேன், கேளுங்கள். காமராசர் இன்றைய விருதுநகர் மாவட்டம் விருதுப்பட்டி என்னும் கிராமத்தில் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் குமாரசாமி சிவகாமி தம்பதிக்கு ஒரே மகனாக பிறந்தார். இளம் வயதிலேயே தந்தை இழந்த காமராசர் தாயின் அரவணைப்பில் வளர்ந்த பொழுது நாட்டு விடுதலை போரில் ஈர்க்கப்பட்டார். காந்தியடிகள் தலைமையில் நாடு வெள்ளையனுக்கு எதிராக திரண்ட பொழுது தானும் பங்கு கொண்டார். தமிழக காங்கிரசின் அசைக்க முடியாத பெரும் தலைவராக இளமை காலத்திலேயே விளங்கினார். காமராசர் என்றவுடன் பொற்கால ஆட்சி செய்த ஒரே முதல்வர் என அரசியல் வல்லுநர்கள் கூறுவதுதான் பலரின் நினைவுக்கு வரும். ஏனென்றால் அந்த அளவுக்கு தூய ஆட்சி செய்து மக்கள் மத்தியில் இடம் பிடித்தவர் காமராசர். அவரது ஆட்சி இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்று வள்ளுவர் வாழ்க்கைக்கிணங்க அமைந்தது. வள்ளுவர் வாழ்க்கைக்கிணங்க அமைந்தது. ஏழை எளிய மக்கள் கல்வி பயின்றால்தான் நாட்டின் வளம் பெருகும், நாடு அறியாமை இருளிலிருந்து விலகும் என்பதை உணர்ந்து நாடு முழுவதும் கல்விக்கூடங்களை திறந்தார். ஏழைகள் பயில மதிய உணவு திட்டத்தை அமல்படுத்தினார். தமிழ் மாநிலம் தலை சிறந்த தலைவனை கண்டு தலை வணங்கியது. முதல்வராக இருக்கும் பொழுது ஒரு சமயம் தன் தாயை பார்க்க சென்றார். அப்பொழுது தன் வீட்டில் குடிநீர் குழாய் இருப்பதை கண்டு இது எப்படி இங்கே வந்தது என்று தாயிடம் கேட்டார்.
அதற்கு தான் நமது நகராட்சி தலைவர் தான் இதை இங்கே கொண்டு வந்து வைத்தார் என கூறினார். உடனே அருகில் இருந்த நகராட்சி தலைவரை நோக்கி, இதை எப்படி இங்கே கொண்டு வந்து வைக்கலாம், நான் குடிநீர் விண்ணப்பம் செய்யவில்லையே என்று கேள்வி எழுப்பினார். உடனே அவரது முன்னிலையில் குடிநீர் குழாய் தெருவில் பதிக்கப்பட்டது. இவ்வாறு சட்டத்தின் முன் தன் தாயையும் தன்னையும் பொது மக்களையும் ஒன்றாகவே கருதிய காமராசரை பார்த்து கவியரசு கண்ணதாசன் ஒரு கவிதை எழுதியுள்ளார். தங்கமே தென்பொதிகை சாரலே தன்னிலவே சிங்கமே என்றழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூய மணிமண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டிகையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கில்லையே என்று குமுறுகிறார் கவியரசு கண்ணதாசன். 2 முறைகள் பாரத பிரதம அமைச்சராகும் வாய்ப்பு வந்த பொழுதும் அதை மறுத்தார். தலைமைக்கு ஏற்ற 2 அமைச்சர்களை உருவாக்கி அரசர்களை உருவாக்குவர். The king maker என்ற அடைமொழியை பெற்றார். உலகம் அழியாமல் நிலை பெற்று இருப்பதற்கு காரணம் தமக்கென முயலாமல் பிறருக்கென வாழும் பெருவாழ்வு வாழ்பவர்கள் இருப்பதால் தான் என்கிறது புறநானூறு. இக்கூற்றிற்கு மிகவும் பொருத்தமான வாழ்க்கை வாழ்ந்து இவ்வுலகை நிலை பெறச் செய்தவர் காமராசர். இவர் கல்வித்துறையில் சாதனைகள் பல செய்து தமிழக கல்விக்கண் திறந்தவரானார். தொழில்துறையில் ஆலைகள் பல நிறுவி வேலை வாய்ப்புகளை பெருக்கி பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கினார். அரும் பசியை போக்க அணைகள் பல கண்டு அரும் பசியை போக்கினார். இதனால் கர்ம வீரர் என்றும் செயல் மேதை என்றும் அன்பு பட்டங்கள் பல சூழ்ந்து பெருமைகள் பல பெற்றுக் கொண்டன. கொடுத்தல் உயர்ந்தன்று அதனெதிர் கொள்ளேன் என்றால் அதனினும் உயர்ந்தன்று என்கிறது புறநானூறு. அதுபோல கொள் என பிறருக்கு கொடுத்தார். அதே சமயம் பிறர் தந்த பெரும் பதவிகளை கொள்ளேன் என மறுத்து மிகவும் உயர்ந்தார். காந்தி மறைந்தவுடன் கருப்பு காந்தி என அழைக்கப்பட்ட காமராசர் தியாகத்தின் மறு உருவமாக விளங்கினார். தியாகமே காமராசர், காமராசரே தியாகம். இதனால் தான் கவிஞர் கொத்தமங்கலம் சுப்பு பாடுகிறார். பூமிக்கு தொண்டு செய்யணும் தாத்தா, புத்தியை கொஞ்சம் கத்துக்கொடு என்று கேட்கும் பேரனையும், காமராசரை கண்ணால் பார்த்தால் தானே தேசபக்தி வரும் என்று புத்தி கூறும் தாத்தாவையும் தன் பாடல் மூலம் பரவசப்படுகின்றார். இவற்றிற்கெல்லாம் மேலாக கவியரசு கண்ணதாசன் கல்லா மைதனை கருவறுக்கிறேன், இல்லா மைதனை இல்லாதாக்குவேன் என ரத்தின சுருக்கமாய் கர்ம வீரரின் செயல்களை புகழ்கிறார். விடுதலை அடைந்த தேசம் அனைத்து சமுதாய அநீதிகளையும் ஒழித்து நியாயமான முறையில் முன்னேற கல்வி அவசியம். எனவே கல்வியின் மூலம் சமுதாய மாற்றத்தையும் நாட்டின் வளர்ச்சியையும் உருவாக்க முடியும் என்பதை தன் வாழ்நாளில் செயல்படுத்தி காட்டியவர் பெருந்தலைவர் காமராசர். இவரால் வளர்ச்சி பெற்ற தமிழகத்தில் பயிலும் ஒரு மாணவி என்னும் முறையில் இவரை நான் என் தலைவராக கூடுவதில் கூடுதல் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்மவீரர் காமராசர் மறைந்தவுடன் அவர் வசித்த வாடகை வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். பயன்படுத்திய காரை காங்கிரஸ் எடுத்துக்கொண்டது. அவருடைய உடலை அக்கினி எடுத்துக்கொண்டது. அவருடைய பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது. வாழ்க பாரதம், வளர்க காமராசர் புகழ். பேச வாய்ப்பளித்து வித்து அமைதி காத்த ஒத்துழைத்த அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம். தமிழே என்றும் என் முழக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.